18வது ஆண்டு விளையாட்டு போட்டி நிகழ்ச்சியுடைய தலைவர் மூன்றாவது மண்டல குழு தலைவர் தம்பி பிரதீப் அவர்களே, இந்த பகுதியுடைய மாமன்ற உறுப்பினர் சகோதரி கிரிஜா சந்திரன் அவர்களே, மாமன்றத்தினுடைய உறுப்பினர்கள் தம்பி ஜெகன் அவர்களே, தம்பி சுரேஷ் அவர்களே, சகோதரி பரிமளா தேவி அவர்களே, பரிமளா தேவி இல்லையா, மன்னிக்கணும், சகோதரி பரிமளா அவர்களே, தொழிலாளர் நலத்துறை மாநகர அமைப்பாளர் தம்பி விஜயகுமார் அவர்களே, மேடையில் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த விளையாட்டுக் குழுவுடைய நிர்வாகிகளே, முதியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை, மாலை வணக்கத்தை அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி ஜெயபிரதீப் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே எங்களை கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது நானெல்லாம் முழுமையாக 50% வர முடியும், சில நேரங்களிலே தவிர்க்க வர முடியாது என்ற ஒரு நிலையிலே தான் நான் அவரிடத்திலே சொல்லியிருந்தேன். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட பொழுது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. காரணம், பொங்கல் விழாவிலே தொடங்கப்பட்டு இன்னும் இந்த பகுதியிலே பல்வேறுபட்ட விளையாட்டுப் போட்டிகள் எல்லாம் இன்னும் தொடர்ந்து நடக்க இருக்கிறது. பாட்டுப் போட்டி நடக்க இருக்கிறது. Volleyball match, carrom board, shuttlecock, running race, stroke cycle, musical chair இப்படி பல்வேறுபட்ட போட்டிகள் நடைபெற்று இப்பொழுது பரிசுகளை வழங்க இருக்கின்றோம். இன்றைக்கு செம்பாக்கம் பகுதி மாநகராட்சியாக தரம் உயர்ந்திருக்கிறது. செம்பாக்கம் என்ற பகுதி என்பது இது ஒரு தனி ஊரு. பக்கத்தில் கௌரிவாக்கம் என்பது ஒரு ஊரு, ராஜகிரிபாக்கம் என்பது ஒரு ஊரு. ஒரு காலத்தில் இந்த மூன்று ஊரும் சேர்ந்ததுதான் ஒரு கிராமமாக இருந்து இப்பொழுது பேரூராட்சி ஆகி நகராட்சி ஆகி இன்றைக்கு மாநகராட்சியாக உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக நான் நின்று பேசிக் கொண்டிருக்கின்ற இடம் மறைந்த சந்திரன் அவர்கள் இந்த சாலை போடுவதாக இருந்தாலும் சரி, இந்த சுற்றுச்சூழல் அமைப்பதாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து பெற்று இந்த பகுதி இன்றைக்கு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே வந்திருக்கிற பல பேருக்கு சந்திரன் அவர்களை தெரிந்திருக்கலாம், சில பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம். இப்போ பார்க்கிற செம்பாக்கம் சாலை என்பது ஒரு காலத்திலே சின்ன சாலையாக இருக்கும். இப்போது சாலை பெரிய ஆகிவிட்டது. செம்பாக்கம் வளர்ச்சி என்று சொன்னால், என்னுடைய கணிப்பு சரியாக இருக்கும் என்று சொன்னால், இன்னும் 10 ஆண்டுகளிலே எப்படி குரோம்பேட்டை பகுதியிலே மிகப்பெரிய வணிக நிறுவனம் வந்திருக்கின்றதோ அதற்கு இணையாக இந்த செம்பாக்கம் வளரும் என்பதிலே எனக்கு எந்தவித கருத்து வேறுபாடும் இருக்காது, உங்களுக்கும் இருக்காது என்று நினைக்கிறேன். வியாபாரமும் பெருகும், போக்குவரத்தும் பெருகும், மெட்ரோ ரயிலும் இந்த பகுதிக்கு வரும். இங்கே நம்முடைய சந்திரன் அவர்கள் எங்களுடைய இயக்கத்திலே தொடர்ந்து இருந்து பணியாற்றி, ஒரு இயக்கத்திலே வருவது என்பது, அதிலே பொறுப்புக்கு வருவது என்பது, அதிலே மேலே வருவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இப்படிலாம் என்ன நீங்க பாக்குறீங்க, நான் இப்ப சட்டமன்றத்துடைய உறுப்பினர், 3 முறை சட்டமன்ற உறுப்பினர், 2 முறை நகரமன்ற தலைவர். இதெல்லாம் மக்கள் வாக்களித்து நாங்கள் வெற்றி பெற்றாலும் இயக்கத்திலே பொறுப்பிலே இருந்தால்தான் எங்களுக்கெல்லாம் அது ஒரு மரியாதை. இப்பொழுது நான் மாநகரத்தினுடைய செயலாளர், அதுக்கு முன்பாக தாம்பரம் நகரத்தினுடைய செயலாளர். கீழே இருந்துதான் படிப்படியாக எங்கள் இயக்கத்திலே வர முடியும். மற்ற கட்சி மாதிரி எங்கள் கட்சி இல்லை. கீழே இருந்து மேலே வருவார்கள். மேலே வந்தவுடன் அவர்கள் கீழே வருவதற்கு வாய்ப்பு கம்மி. அந்த அளவுக்கு உயர்ந்து கொண்டே செல்லக்கூடிய இந்த போல ஒரு இயக்கம் வேற எங்கேயும் இருக்க முடியாது. அதிலே நம்ம தம்பி பிரதீப் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு உறுப்பினராக இருந்தாலும் சில அரசியல் காரணங்களுக்காக சில பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் எப்படி அவர் தந்தையார் தொடர்ந்து இந்த பகுதியிலே போராடி போராடி வெற்றி பெற்று வந்தாரோ அதுபோல அவரும் போராடி போராடி வெற்றி பெற்று இன்றைக்கு மண்டல தலைவராக இன்றைக்கு உயர்ந்திருக்கிறார்.
அவங்க தந்தையார் வந்து இந்த ஊருக்கு மட்டும்தான் தலைவராக இருந்தாரு. சந்திரண்ணன் அவர்கள் இந்த ஊருக்கு மட்டும்தான் தலைவராக இருந்தாரு. ஆனால் பிரதீப் அவர்கள் தாம்பரம் தொகுதி வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னாலும் அவருடைய தயவு எங்களுக்கு தேவை. செங்கல்பட்டு பல்லாவரம் தொகுதி வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னாலும் அவருக்கு தயவு தேவை. ஆக ரெண்டு பகுதிக்கும் இணைந்து அவர் இங்கே மண்டல தலைவராக இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார். உள்ளாட்சியில யார் சிறப்பாக வேலை செய்கிறார்களோ அவர்கள் தான் அடுத்த கட்டத்துக்கே வர முடியும். யாராவது உள்ளாட்சியிலே பொதுமக்கள் சொல்லுகிற கோரிக்கையை நிராகரித்து பணியாற்றவில்லை என்று சொன்னால் உள்ளாட்சியில வேலை செய்வது என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நான்லாம் உள்ளாட்சியிலிருந்து எப்படாப்பா வெளில வரும்னு பார்த்திருந்தேன். முதல் தடவை என்னோட பொது வாழ்க்கையை விட்டு 30 ஆண்டுகள் அரசு பணியில் 96ல இருந்து நான் நகரமன்ற தலைவராக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். இப்போ இந்த 2 வருஷம் தான் நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கிற மாதிரி இருக்கிறேன். அதுக்கு காரணம் என்னன்னா, கவுன்சிலர்ஸ் வந்துட்டாங்க, மண்டல தலைவர்கள்லாம் வந்துட்டாங்க, அங்க இருக்கிற மாமன்ற உறுப்பினர்கள்லாம் வேலை செய்கிறாங்க. இன்னைக்கு காலையில திருவஞ்சேரி பஞ்சாயத்துக்கு போனேன், 2 வம்பு சண்டையை வளர்த்தோம். ஒண்ணுமே இல்லை, சிம்பிள் பிரச்சனை. காரணம், அந்த அளவுக்கு கோபத்தை உண்டு பண்ணுவார்கள் யாரு? பொதுமக்கள். எல்லா பணியும் செய்து விட முடியுமா? ஒரு தடவை மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் டெய்லி பெட்டிஷன் வாங்குவார், வீட்டுல மனு வாங்குவார். அவருக்கு அந்த பழக்கம் இருந்தது. யாராவது பொதுமக்கள் போய் நேராக அவர்கிட்ட மனு கொடுக்கலாம். அப்படி மனு கொடுக்கும்போது பாரத பிரதமர் சொன்னது, நீங்க கொடுக்குற வேலையெல்லாம் உடனே ஆயிடுன்னு நினைக்காதீங்க, ஆனா பொறுமையா நடக்கும், கண்டிப்பா நடக்கும்ன்ற உத்தரவாதம் தான் அவர் கொடுத்தாரே தவிர நான் எல்லாம் செஞ்சிடறேன்னு பிரதமரே சொல்ல முடியாது. அது போலத்தான் ஒரு ஒரு பணியாக வளர்ச்சி பணியாக நடைபெறும். அந்த வகையிலே இந்த மைதானம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. அந்த வகையிலே நம்ம தம்பி பிரதீப் அவர்கள் முட்டி மோதி, அது எனக்கு ஒரு பங்கு, என்ன பங்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த மண்டல தலைவர் இடம் இருக்குது, நான் தான் சூஸ் பண்ணோம். ஒன்று வந்து மேற்கு தாம்பரம், இன்னொன்று கிழக்கு தாம்பரம். அது போல இன்னொன்னு எங்க வைக்கிறது அப்படின்னா, நியாயமா எங்க வைக்கணும்னு கேட்டீங்கன்னா, இந்த மண்டல தலைவர் அலுவலகம் சிட்லப்பாக்கம் தான் வைக்கணும். நியாயமா வைக்கணும்னா சிட்லப்பாக்கம் தான் மையப்பகுதி. அங்க வச்சாதான் அங்க இருக்கிற பொதுமக்களுக்கு இங்க இருக்கிற பொதுமக்களுக்கு வேலை செய்வது ஈஸியா இருக்கும்.
ஆனால் இப்பொழுது அங்கெல்லாம் இடம் இல்லை. இருந்தாலும் இந்த ஊருக்கு ஒரு மரியாதை தர வேண்டும். வைக்கிறோன்னா அங்க வச்சுட்டு இருப்போம், வாடகை கட்டணம் வச்சுட்டு இருப்போம். செம்பாக்கத்திற்கு ஒரு மரியாதை தர வேண்டும். செம்பாக்கம் ஒரு பெரிய ஊரு, நம்ம தொகுதியை சார்ந்த ஊரு, இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்து இங்கே கொண்டு வந்தோம். கொண்டு வந்தது மட்டுமல்ல, செம்பாக்கம் எப்படி ஊராட்சியாக இருந்து பேரூராட்சியாகி நகராட்சியாகி மாநகராட்சியாகி மண்டல தலைவரும் உங்க ஊருக்கு இன்றைக்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால், கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், இந்த பகுதிக்கு இப்ப இந்த பகுதி மக்கள் எல்லாம் நீங்க ஒரு கோரிக்கை வச்சீங்கன்னா நேரா போய் கவுன்சிலரையும் பார்க்கலாம், சேர்மனையும் பார்க்கலாம், பக்கத்தே இருக்கிறாரு. ஆனா சிட்லப்பாக்கத்தில் ஒரு மண்ட கோச்சிக்காது சுரேஷ், என்ன ஜெகன் கூட கோச்சிக்க கூடாது. ஏன்னா அடுத்த தடவை எங்களுக்கு சிட்லப்பாக்கம் ஓடுன்னு கேட்பாங்க, கண்டிப்பா கேட்பாங்க. இது கேட்கறதுல நியாயம் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்க தேடிக்கின்னு எங்க போனோம் வர தேடிக்கின்னு அங்கதான் போயாகணும். நல்ல வேலை இது வேணா தாம்பரம் தொகுதியில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பல்லாவரம் தொகுதி கூட போயிடும். அந்த பக்கம் போயிட்டு வச்சுக்கோங்க, இங்கேருந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க அங்கே போக வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் அதை போராடி போராடி அதை வைத்துக் கொண்டிருக்கிற தம்பி பிரதீப் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஆட்டோ என்ன அப்புறம் நம்ம வரேன்.
மக்கள் பிரதிநிதிகள், பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள், பொதுமக்கள் சொல்லுகின்ற கோரிக்கையை நாம் நிவர்த்தி செய்ய வேண்டியது கடமை. அந்த வகையில இன்றைக்கு பொங்கல் விழா, குடியரசு தின விழா இரண்டையும் சேர்த்து மக்கள் ஆவலோடு நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள்.
சொல்லுமுந்தா சொல்லுமுந்தா
இதுக்கப்புறம் டின்னர் வேற ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இதெல்லாம் எனக்கு சொல்லவே இல்லை, சொல்லி தான் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்திருப்பேன்.
அவர் அமுச்சு விட்டேன் இவருக்கு செல்வகுமார் உனக்கு அமுச்சு விட்டேன்.
இதுக்கப்புறம் டின்னர் இருக்குது. ஆகவே நேரத்தின் அருமை கருதி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட
ஓ ஆ சரி,
முன்னாள் உறுப்பினர் தம்பி பிரதாப் அவர்களுக்கும், ராமசேகரன் அவர்களுக்கும், சேஷகிரி அவர்களுக்கும், சிவபிரகாஷ் அவர்களுக்கும், லோகநாதன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை தெரிவித்து குடியரசு தின வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து தொடர்ந்து மக்கள் பணியிலே ஈடுபடுவோம், பணியாற்றுவோம் என்று வெற்றி பெற்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து முடிக்கின்றேன்.
அமுச்சு விட்றேன்.
நன்றி, வணக்கம்.
நமஸ்தே மதமாய சேப்பாய சடமாரித தந்து தத்தோ ததாஸ்த மடலட்சுமி நமஸ்தரே. ராமாய ராமபுத்தாய ராமச்சந்திராய வடிசேனி நாடாய நாடாய சீதாய பழைய நமடா. ஸ்ரீராம ராம ராம டி ராம டி ரமே ராமே மனோரமே சடசாம தத்துல்யம் ராம ராம வரணனே.
வக்ரதுண்ட மகாகாய சூரஜோய நம நிர்விக்னம் சர்வதேவ சர்வதாலேஷ சர்வதா சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே தாமரூபிணி த்யாலம்பம் தஸ்யாமி சித்திபவதி சதா வனமாரி ததி சாந்தி சத்திரி சத்தரி வரந்திதி ஸ்ரீமன் நாராயணாய வாசுதேவ சதா யதா யதா தர்மஸ்ய இதானிம் பரம் பாரத அப்யுத்தானமதர்மஸ்ய ததாதானம் சிதாமி பவித்யானாய சாரூட ந சாயச்ச துஸ்தாவல தர்ம சம்ஸ்தாப நாடாய சம்மாமி யய நாராயணம் மயம் நாம நவ படிதாட்டத்தம் அடாடம் சர்வத்யானா ஸ்ரீ அனதீவ உபஸ்மர நமஸ்காரம்.
ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கவங்க கொஞ்சம் தள்ளி வாங்க, பின்னாடி இருக்கவங்களுக்கு தான் தெரியும். பாப்பா, குட்டி பாப்பாங்கெல்லாம் கொஞ்சம் ஓரம் வாங்க. கொஞ்சம் ஏறின முன்னாடி சேர்ல உட்காந்து ப்ளீஸ், கொஞ்சம் வழி விட்டுருங்க.
Purple color sketch.
Super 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 பாப்பா,
Purple color sketch. Brown color box.
super super
Green color box.
super, fantastic fantastic.
Stalin.
யாராவது ஃப்ரண்ட்ல வந்து கூட நிக்கலாம்.
கரெக்டாக சொல்லி
நீங்க என்ன கலர் ஷர்ட் போட்டிருக்கீங்கன்னு கண்டுபிடிப்பாங்க.
Brown color pant, black color slipper,
கொஞ்சம் கிட்ட வரணுமா? அவர் கிட்ட வரணும்.
white color t-shirt,
அண்ணா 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 எங்கே மறைக்காதீங்கண்ணா.
black color pant, black color pant, white color t-shirt, brown color slipper.
Correct correct correct.
உங்ககிட்ட வேற ஏதாவது பொருள் இருக்கா?
எங்க பாப்பா போற? இல்லை, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. ஆ சரி, நீ போ, நீ போ. என்ன கலர் காட்டு.
Red colour.
ஏன் அவங்களை துரத்தி விட்டாங்க?
சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எல்லாம் வந்து கிளாப் பண்ணுங்க.
ஸ்னேக் போஸ்ட் பண்ணுங்க.
ஸ்ரீ. என்னோட சாங் டீச்சர் வந்து ஐஷு மேம். விஷமம் செய்யும் கண்ணன், விஷமம் செய்யும் கண்ணன், வேடிக்கையாய் பாட்டு பாடி விதவிதமாய் ஆட்டம் ஆடி. நாளுக்கொரு லீலையும் கோபால விஷமம் செய்யும் கண்
ஹலோ ஹலோ.
விஷமம் செய்யும் கண்ணன், பொல்லாத விஷமம் செய்யும் கண்ணன், வேடிக்கையாய் பாட்டு பாடி விதவிதமாய் நந்த கோபால கிருஷ்ணன் விஷமம் செய்யும் கண்ணா, பொல்லாத விஷமம் செய்யும் கண்ணா.
பாப்பா நீ பாடு. பாப்பா நீ பாடிட்டு ஒரு மூணு வரி ஒரு நிமிஷம்.
வனமாலி ராதா ரமணா, கிரிதாரி கோவிந்தா, வனமாலி ராதா ரமணா, Giridhari Govinda Neelamega Sundara Narayana Govinda Neelamega Sundara Narayana Govinda Hare Narayana Govinda Hare Narayana Govinda. Vanamali Radha Ramana Giridhari Govinda Vanamali Radha Ramana Giridhari Govinda. Bhakta Hridaya Mandara Vanakoti Sundara Bhakta Hridaya Mandara Vanakoti Sundara Nanda Nanda Gopa Brinda Narayana Govinda Nanda Nanda Gopa Brinda Narayana Govinda Hare Narayana Govinda.
Thank you, thank you ma'am.
Vishwa Vinodini Nandanute Girivala Vindhya Shiroshini Vasini Vishnu Vinashini Jishnunuте Bhagavati Yeshini Kandar Kutumbini Puri Kutumbi Puri. Namo Sharada Namo Sharada Namo Sharada Mata Namo Sharada Namo Sharada Namo Sharada Mata Hey Vidya Buddhi.
நான் ரஞ்சனி. நான் கிரீஷ் சார் கிட்ட பாட்டு கற்றுட்டு இருக்கேன். गणनायकाय गणदेवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणाधीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि. ஹாய், நான் வந்து சுபா மேம் கிட்ட பாட்டு கற்றுக்கிறேன். அழகே அழகே எதுவும் அழகே, அன்பும் விழியும் எல்லாம் அழகே, மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு, மலர் அழகு, வீரம் புன்னகை வீசிடும் பார்வை அழகு, வார்த்தைகள் தீர்க்கையில் மௌனங்கள் அழகு, நினைக்க பொய்களும் அழகு, உன்மேல் அது நான் மெய்யாய் அழகு. கமதனிசா நிரிசா கமதனிசா கரிசா. Thank you.
நான் வந்து வேதவல்லி மேம் கிட்ட கற்றுக்கிட்டேன். ಕೆರೆಯ ನೀರನು ಕೆರೆಗೆ ಚೆಲ್ಲಿ ಬರವ ಪಡೆದವ ರಂಗಿ ಬಾಳಿರೋ ಹರೆಯ ಕರುನಾಟು ಲಾದ ಭಾಗ್ಯವ ಹರಿ ಸಮರ್ಪಣ ಮಾಡಿ ಬದುಕಿರೋ ಹರೆಯ ಕರುನಾಟು ಲಾದ ಭಾಗ್ಯವ. Thank you.
Badminton juniors runners Ishan and Roshan. Ishan and Roshan.
Prize காட்டுங்க, பிரைஸ் காட்டுங்க. ஏய், பிரைஸ் காட்டுங்க தம்பி, கப்பு தூக்கியாம்டா.
ஓட்டப்பந்தயம் ரன்னிங் ரேஸ் வயது 1 முதல் 3 வயது கொண்ட குழந்தைகள். முதல் பரிசு ரோஷிகா.